பெருமதியா இருக்கும். இவ்வளவு பெருசு விடுறான், விட்டு போறான். இவன் செய்யறதுக்கு இப்ப மணிக்கணக்கில் ஆகுது. இதை செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன செய்யறான், பக்கத்துல நிறைய ஆட்கள்லாம் நிக்கிறாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துருவாங்க. வந்து என்ன பண்றாங்கன்னா செஞ்சுட்டே இருக்கிறாங்களா, டைம் போனல அவங்களுக்கு சினிமா பாட்டை வேற ஓட விட்டுறாங்க. சினிமா பாட்டை ஓட விட்டு இங்க ஹையா அலசலா ஹையா அல்பலா சொல்லுது, அப்ப அதுக்கு வர மாட்டேங்க. இப்ப இது இந்த மாதிரி நம்முடைய பிள்ளைகள் ஆயிடக்கூடாது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம படிச்சு இப்ப பட்டம் வாங்கி இருக்கிறோம், சான்றிதழ் வாங்கி இருக்கு சொன்னா இந்த படித்த படிப்பு நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். உங்க பிள்ளைங்களை ரொம்ப கண்ணும் கருத்துமா கவனிங்க. இந்த பட்டிமன்றத்துக்குள்ள பேசுனாங்க பிள்ளைங்க, லாஸ்டா நடுவர் பேசுனாங்க. அதாவது பிள்ளைங்களுக்கு நீங்க மார்க்கத்தை சொல்லி கொடுத்தா அவன் கடைசி வரைக்கும் உங்களை பார்ப்பான், என்ன செய்வான், கை விட்டுற மாட்டான். அதே சமயத்தில் மார்க்கம் இல்லை வைங்களேன், கை விட்டுருவான். அல்லாஹ் காப்பாற்றணும். ஒரு ரெண்டே ஒரு ரெண்டு செய்தி மட்டும் சொல்லிட்டு அடுத்த அந்த பரிசளிப்பு நிகழ்ச்சிக்கு நான் போயிடுறேன். நம்ம ஜமாத் சார்பாக முதியோர் இல்லம் நடத்துறோம், தெரியுமா உங்களுக்கு? எங்க இருக்குமா முதியோர் இல்லம்? மீஞ்சூர்ல இருக்கு. மீஞ்சூர்ல, திருவள்ளூர் மாவட்டத்தில் மீஞ்சூர்ல இருக்கு. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைச்சா என்ன செய்யுங்க, போய் பாருங்க. வாய்ப்பு கிடைச்சா மீஞ்சூர் முதியோர் இல்லத்தை போய் ஒரு சுற்று அப்படி பார்த்துட்டு வாங்க. வாய்ப்பு கிடைச்சா இல்லையா, வாய்ப்பு எடுத்துட்டே போங்கிறாங்க தலை மாவட்ட நிர்வாகி. வாய்ப்பு கிடைச்சா இல்லையா, வாய்ப்பு எடுத்துக்கிட்டே என்ன செய்யுங்க, ஏற்பாடு பண்ணணுமா? ஆ இன்ஷா அல்லாஹ் சரி. இப்ப அந்த முதியோர் இடத்தை பார்த்தா வைங்களேன், உண்மையிலேயே வடிக்காத கண்கள் கூட கண்ணீர் வடிச்சிரும். அந்த அளவுக்கு முதியோர்கள் இருக்கிறாங்க. ஆனா சந்தோஷமா இருக்கிறாங்க. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா. அவங்க வீட்டுல கவனிக்கிற மாதிரி கூட கவனிக்க மாட்டாங்க, அதை விட மேலா அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு சம்பவத்தை சொல்றேன். நம்ம தலைமைக்கு என்ன செய்யும், போன் வரும். ஒரு தடவை நம்ம மாநில நிர்வாகிக்கு ஒருத்தருக்கு போன் வருது. போன் வந்து அவ பேசுறாங்க, என்ன செய்தி, இந்த மாதிரி ஒருத்தரை முதியோர் இல்லத்துல சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஒருத்தரை முதியோர் இல்லத்துல சேர்க்கணும், நீங்க யாரு அப்படின்னு கேட்கறாங்க. இல்ல நமக்கு அவங்க தெரிஞ்சவங்க, அவங்க ரொம்ப வயசுல இருக்கிறாங்க, சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் கேட்கறாங்க, மாநில நிர்வாகி கேட்கறாங்க, இல்ல நீங்க யார் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நான் மகன் அப்படிங்கிறாங்க. நான் யாரு? ஏன்னா கண்டிப்பா உறவு தேவணும், உறவு கண்டிப்பா இருந்தா தான் சேர்ப்பாங்க. யாரு யார் யார் தெரிஞ்சாதான் சேர்க்குவாங்க. நான் மகன் அப்படிங்கிறாங்க. சரி, ஏன் பாய் கவனிக்கலையா, வசி நசீகத்தெல்லாம் பண்றாங்க. அம்மா வாச்சே, அம்மா விட்டுறலாமா, உங்களை வளர்த்தாங்களே, அவங்க வந்து அவங்கள பாதுகாக்கணுமே, பொறுப்புலாம் இருக்கே, தாய்க்கு ரொம்ப முக்கியத்துவம் மார்க்கம் கொடுக்குது, அல்லாஹ் குர்ஆன்ல சிலாகித்தெல்லாம் பேசுறான்னு சொல்லி இப்படிலாம் பேசுறாங்க. இல்ல இல்ல பாய், பிரச்சனை, ஒரே பிரச்சனை, பார்க்க முடியல. யார? இவரை வளர்த்தவங்களை தாளாட்டி பாலூட்டி சீராட்டி சமுதாயத்தை பெரிய ஆளை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த தாயை போன் போட்டு முதியோரத்தை சேர்க்கிறார். எல்லாம் சொல்லி பார்த்தாலும் முடியல. சரி வேற வழி, நம்ம முதியோரத்தை வச்சிருக்கோம், சேர்த்தானே ஆகணும். சரி சேர்த்துடுறோம், ஆனா ஒரு கண்டிஷன் அப்படிங்கிற. என்ன கண்டிஷன்? நீங்க சேர்த்துட்டா இனி உங்க அம்மா உங்க பக்கம் வரமாட்டாங்க, கடைசி வரைக்கும் தான் இருப்பாங்க, பரவாயில்ல பாய், அதான் வேணும், அதுக்கு தானே சேர்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி, இன்னொரு கண்டிஷன், மௌத்தா போனா ஜனாசாவை தரமாட்டோம் அப்படிங்கிறார். மௌத்தா போனா ஜனாசா தரமாட்டோம், இது ஷர்த்து. முதியோர் இல்லத்துல ஒரு ஷர்த்து. நம்ம முதியோர் இல்லத்துல சேர்க்கறது ஒரு ஷர்த்து. நீங்க சேர்த்தீங்கன்னா மௌத்தா போனா அங்கதான் அடக்கம் பண்ணுவோம், நபி வழி பிரகாரம் அடக்கம் பண்ணுவோம், ஜனாசா தரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. இது கூட ஏன் தெரியுமா வச்சிருக்கிறாங்க? ஒருவேளை அவருடைய மனசு மாறி உம்மாடி உம்மாவுடைய ஜனாசா தரமாட்டாங்களா, இல்ல பாய் வேணாம், இல்ல தந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்கிறதுக்காகத்தான் இந்த இது கூட வச்சிருக்கிறோம். இப்படி சொல்றோம், அந்த மகனுடைய வார்த்தையை வாயில வருது, பரவாயில்ல பாய் அப்படிங்கிறான். சுப்ஹானல்லாஹ். அந்த நிர்வாகி அவருடைய கண்கள்லாம் அப்படி குளமாகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த செய்தியை போன செயற்குழு எங்களுக்கு அந்த நிர்வாகி சொன்னாங்க. கேட்டுட்டு எங்களால் தாங்கும், அவரே அழுதுட்டாரு. ஏன் இப்படி ஒரு நிலை தெரியுமா? இவங்களுக்கு மார்க்கம் இல்லை. நீங்க மார்க்கத்தை கரெக்டா கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் கடைசி கட்டத்துல இருந்தாலும் உங்களுடைய மலத்தையும் ஜலத்தையும் அள்ளி நிசிவான், உங்களை பார்ப்பான். எங்கதான் சொர்க்கம் இருக்குது. தாய் தந்தையரை கவனிக்கணும். அப்ப என்ன காரணம் தெரியுமா? தாய் தந்தையரை கவனிக்கணும்னு சொன்னா மார்க்கம் தெரியணும். அதுக்காகத்தான் இந்த வகுப்பு. இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் உங்களுக்கு பெற்றோர்களை பேணுவசமா சொல்லி தந்துட்டு இருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். பிள்ளைக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரியா? இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி பாருங்க. அங்க முதியோர் இருக்கிறாங்களே, இவங்க போய் மாநில நிர்வாகி அப்ப போய் பார்ப்பாங்க. மாநில நிர்வாகிகள் அப்ப போய் அப்பப்போ போய் கேட்பாங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி கவனிக்கிறாங்க, எங்களுக்கு என்ன குறவாப்பா, பிரச்சனையே நல்லா இருக்கிறோம், நீங்க தான் வரமாட்டிருக்கிறீங்க. அவங்களுக்கு வேலை பளு நிறைய இருக்கால மாநில நிர்வாகி போக மாட்டாங்க, நீங்க தான் வரமாட்டிருக்கிறீங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. இல்லம்மா எங்களுக்கு வேலை பளுவு சரி சொல்லிட்டு எல்லாம் நல்லபடியா இருக்கிறீங்களா, நல்லபடியா இருக்கிறோம். அப்ப அவங்க சொல்றாங்க, அதாவது உள்ளத்துல ஒரு கவலை இருக்கு, நல்லபடியா இருந்தாலும் என் பேரனோட என்னால கொஞ்சம் விளையாட முடியல, என் பேத்திகளோட எங்களால கொஞ்சம் விளையாட முடியல, எல்லாம் பேரன் பேத்தியோட தான் இருக்கிறாங்க, ஆனா நாங்க இங்க கிடக்குறோம்ப்பா, சந்தோஷமா இருக்கிறோம், ஆனா மனசுல ஒரு சஞ்சலம், ஒரு ஒரு வருத்தம் இருக்குது சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, இப்படி என்ன அனுப்பிட்டானுவோம். அப்ப அந்த அம்மா சொல்றாங்களா, ஒரு அம்மா, நான் மௌத்தா போனா நீங்களே அடக்கம் பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. மாநில நிர்வாகிட்ட சொல்றாங்க, நான் மௌத்தா போனா நீங்களே அடக்கம் பண்ணிடுங்க, என்னுடைய ஜனாசாவை என் பிள்ளை கிட்ட கொடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளவு வருத்தப்பட்டு இந்த வார்த்தை வரும் பாத்தீங்களா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மை பெற்றெடுத்த தாய்மார்களை நாம் கவனிக்கணும், நம்முடைய தந்தையை நாம் கவனிக்கணும். எப்ப கவனிப்போம்? நாம கரெக்டா இருந்தா தான். அப்ப இதெல்லாம் நீங்க உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தீனியாத் வகுப்பை நம்ம நடத்துறோம். அதனால படித்தது படிப்பது பெருசல்ல, படித்ததை என்ன செய்யணும்? செயல்படுத்தணும். இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி இருப்போமா? இன்ஷா அல்லாஹ். இந்த செய்தியை உங்கள்கிட்ட இப்போ நம்ம ஆழமா பதிய வைக்கிறோம். அடுத்தபடியாக இந்த தீனியாத் வகுப்புல தேர்வு எழுதின மாணவர்களுக்கு பரிசு. அதான் எல்லாத்துக்கும் கண்ணு உறுத்திட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதானே? டப்பா, அரிசி டப்பா, அப்புறம் ஒரு டப்பா, அதெல்லாம் என்ன இருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வாங்க, வரிசையா வாங்க. ஏ வகுப்பு மாணவி, ஏ வகுப்பு மாணவி ஏஆர் ஆசியா மூன்றாவது இடம். ஏஆர் ஆசியா வாங்க வாங்க. நான் சொல்றேன். அந்த அந்த முதல் ஆறு இருக்காது, அது அது அந்த பக்கம். ஆ அந்த பாக்ஸ் ஏஆர் ஆசியா அந்த வாங்க. அம்மா வாங்க, அம்மா பாருங்க. அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. டெஸ்ட்ல மூணாவது ரேங்க் எடுத்திருக்கிறாங்க. சரியா? அடுத்தது ஏ அனஃபா. ஏ அனஃபா, அனஃபா வந்திருக்கீங்களா? ஆமா. இல்ல இவங்க ரெண்டாவது, இம்மா இது ரெண்டாவது பரிசு. அது கொஞ்சம் இருக்கு. இது மூணாவதுனா, இது மூன்றாவது, எல்லாமே மூன்றாவது. ரெண்டாவது அந்த டப்பு, அந்த டப்பு அப்படியே வச்சிருங்க. ரெண்டாவது அந்த டப்பு அது இது இதுமா ஆ அது கொடுங்க. அது ஃபர்ஸ்ட், அது செகண்ட், இது ஃபர்ஸ்ட்னா. ஆ இவங்களுக்கு ஆ ஏ வகுப்புல முதல் இடத்தை பிடித்த மாணவி யாருமா தெரியலையா? கே ஐ மீரா மன்ஹா. மீரா மன்ஹா தான் முதலிடம். மாஷா அல்லாஹ், சூப்பர். எல்லாம் நூத்துக்கு நூறு எடுத்திருக்காங்க. அல்லாஹ். அப்புறம் பி வகுப்பு மாணவிகள், அசர் பாய் வாங்க. பி வகுப்பு மாணவிகள் மூணாவது இடம், third rank M N Rifana. M N Rifana மூணாவது பரிசு. அடுத்தது அல்லாஹ் இரண்டாவது பரிசு, இரண்டாவது இடம் M R Saharbanu. M R Saharbanu, M R Saharbanu. மாஷா அல்லாஹ். நீங்க நில்லுங்க. அம்மா நீங்க அம்மா அம்மா நில்லுங்க. அது இவங்க ஆத்தா வந்து தாவாக்குள்ள முன்னாடி செயல்பட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பரிசு கொடுக்க கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இந்த சீல்டையும் அவங்க ஆத்தாக்காக தங்கச்சி வாங்கிக்குவாங்க. அல்லாஹ் அக்பர். சரி, பி வகுப்புல முதல் இடத்தை பிடித்த மாணவி M W Naseema. M W Naseema மாஷா அல்லாஹ். இவங்களும் நூத்துக்கு நூறு வாங்கியிருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். அப்புறம் சி வகுப்பு மாணவிகள், யாசர் பாய் நீங்க கொடுங்க. ஆ மூணாவது இடம் ஷஃபீஃபா. ஷஃபீஃபா வரலையா? வச்சிருங்க. அப்புறம் இரண்டாவது இடம் ஹம்னா. இரண்டாவது இடம் ஹம்னா. இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அக்பர். முதல் இடத்தை பிடித்த மாணவி ஷாஜினீன். சி வகுப்புல முதலிடம் ஷாஜினீன். இவங்களும் எத்தனை மார்க்குமா தெரியுமா? தொண்ணூத்தெட்டா? தொண்ணூத்தெட்டு. அல்லாஹ் அக்பர். அடுத்த உஸ்மான் காக்கா கொடுப்பாங்க. டி பிரிவு மாணவ மாணவர்கள் மூன்றாவது இடம் உமர். உமர் வாங்க, மூன்றாவது இடம் உமர். அல்லாஹ். இரண்டாவது இடம் இசாக். இசாக் இசாக் வரல வரல வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் முதல் பரிசு ஆகிஃப். முதல் பரிசு ஆகிஃப் வாங்க. அல்லாஹ் அக்பர்.
இவங்க இவங்க வந்து ஏ பிரிவு டி பிரிவுல தேர்டு ஃபோர்த்து அந்த பிரிவுல உள்ளவங்க. ஃபர்ஸ்ட் செகண்டு அந்த பிரிவுல இப்ப கூப்பிடுறேன். மூன்றாவது இடம் அக்கீத், மூன்றாவது அக்கீத் வரல. இரண்டாவது இடம் ஆசாத், ஆசாத் வாங்க, ஆசாத். அல்லாஹ் அல்லாஹ் அக்பர். ஆ முதல் இடத்தை ரெண்டு மாணவர்கள் பிடிக்கிறாங்க. முஆவியா அப்துல் ரவுஃப், முஆவியா அப்துல் ரவுஃப். அப்துல் ரவுஃப் வந்திருக்கீங்களா? வரல. சரி, அல்லாஹ் அக்பர். இவரும் இவரும் நூத்துக்கு நூறு, சரியா? நூத்துக்கு நூறு எடுத்திருக்காரு. எல்லா துவா எல்லாம் சூப்பரா சொல்லுவாரு. பெரிய மனுஷன் மாதிரி பேசுவான். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, நல்லா நல்லா வரணும்னு சொல்லிட்டு. அடுத்து இருக்குது இ பிரிவு மாணவ மாணவர்கள் முதலிடம் முகமது அனஸ். நீங்க தாங்க வாங்க, அசார் போய் அசார் போய் வாங்க. ஏ முகமது அனஸ். ஆ அதான். அடுத்தது உமர் எஹியா, இரண்டாவது இடத்தை பிடிக்கிறார் உமர் எஹியா. அடுத்தது முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய மாணவன் கே ஏ அப்துல் ரஹ்மான். இவரும் மாஷா அல்லாஹ் ரொம்ப அழகா எழுதியிருக்கிறாங்க எக்ஸாமு. ஒரு ரெண்டு மார்க் தான் விட்டுருக்கிறார், தொண்ணூத்தி எட்டு மார்க் எழுதி எடுத்திருக்கிறார். துவா செய்யுங்க. அல்லாஹ் அக்பர். சரி, ஆ அடுத்தது சரி, தீனியா தொகுப்பை வந்து மா ஆசிரியர்கள் என்ன செய்யறாங்க, சிறப்பாக நடத்திட்டு வராங்க. ஒவ்வொரு வாரமும் காலைல ஒன்பதரை மணிக்கு வந்து ஒரு மணிக்கு தான் போறாங்க. பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ண உங்களுக்கு தெரியும், அப்படிதானே? இந்த பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னா பெரிய விஷயம். அப்போ அவங்க சிறப்பாக கண் கண்காணிச்சு நல்லா ப படித்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர்களையும் அவங்களுக்கு நம்ம செய்ய பரிசு வழங்குவோம். தௌலத் பாய் அவங்க வளைச்சு ஆ அந்த ரெண்டு பெருசு ஒன்று, அது ஒன்று. சகோதரி ஆலிமா சாபிரா வாங்க, சாபிரா. செய்வாயிட்டேன் சாபிரா. அடுத்தது முஸ்ஃபிரா, சகோதரி ஆலிமா முஸ்ஃபிரா. அல்லாஹ் அக்பர். அடுத்தது சகோதரி சுலைஹா. சகோதரி நிலோஃபர் அவங்களும் எடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ அவங்க இல்லை, அதனால அவங்களுக்கு பரிசு வச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வந்தா கொடுத்துருவோம். ஆ சுலைஹா, சகோதரி சுலைஹா. இன்னொரு ஆலிமா யாரு? நிறைய மறந்துட்டேன். இன்னொரு ஆலிமா யாரு? ஆ அல்லாஹ் அக்பர். அடுத்தது சகோதரி ஆலிமா தௌஹீதா, அவங்க அவங்க சகோதரி வாங்கிக்கிறாங்க. அவ்வளோதான்.
அல்லாஹ் அல்லாஹ் அக்பர். சரிம்மா, முடிஞ்சது, அவ்வளோதான் அவ்வளோதான். நிகழ்ச்சி அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம ஒரு பிளான் போட்டோம். எப்போ முடிக்க சொன்னாங்கன்னா எட்டே காலுக்கெல்லாம் முடிச்சிருங்கன்னாங்க தலைவர். ஆ ஆ வந்திருக்காங்களோ? சரி, அதை கொடுத்துருங்க, அந்த ரெண்டையும் கொடுத்துருங்க. ஆமாம், ஒன்று சின்னதாக இருக்கு, இருந்தாலும் இல்லை. ஆ சரி, இதையும் அதையும் கொடுத்துருங்க. ஆ வாங்கம்மா. சகோதரி நிலோஃபர் ஆலிமா அவருடைய தாயார் வந்து அந்த பரிசை வாங்கிக்கிறாங்க. வாங்க, முடியுமா? வர முடியும்? ஏ கொடுத்துருங்க கொடுத்துருங்க கொடுத்துரு கொடுத்துருங்க. ஆனால் யார்? அல்ல, அவங்க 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 கொடுத்துருங்கம்மா. ஆ கொடுத்துருங்க. அல்லாஹ் அக்பர். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நிகழ்ச்சியுடைய முடிவுக்கு வந்துட்டோம். நீங்க பார்த்துருப்பீங்க, இப்போ பிள்ளைங்களுடைய காலையில் நிறைய பேர் வரல. நீங்க காலையில் நிறைய பேர் வரல. அந்த நிகழ்ச்சி இப்போ வச்சிருந்தா வச்சிங்களேன், முடியறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருந்தா அதை பிரித்து வச்சுட்டோம். காலையில் ஒரு ஒன்றே கால் மணி நேரம் நிகழ்ச்சி நடந்துச்சு. அது ஃபேஸ்புக்கில் தான் போட்டிருக்கிறோம். மாஷா அல்லாஹ் அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பிள்ளைங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதே ஸ்பீட்டில் வளர்த்தீங்கன்னா எல்லா மாணவும் தாய் ஆயிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். ஊருக்கு ஒரு தாயும்பாங்களே இல்லையா, வீட்டுக்கு ஒரு தாய்ங்கிற மாதிரி எல்லா பிள்ளைங்களும் வந்துருவாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால நல்ல கவனிங்க பிள்ளைங்களை. இங்க சொல்லப்பட்ட விஷயங்களை பாருங்க. இந்த பட்டிமன்றத்தில் பேச்சுங்களை பேசி பேசிச்சு பிள்ளைகளுவோம் பெரிய பெரிய ஆலிம்கள்லாம் பேசுற மாதிரி பேசுறாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் நாணத்தை வளர்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு தொடர்ச்சி என்ன செஞ்சிருக்கிறாங்க ஆலிமாக்கள் நிறைய பேர். சகோதரி சாஃபிரா, சகோதரி முஸ்ஃபிரா, சகோதரி சுலைஹா, சகோதரி தௌஹீரா, சகோதரி ரஜானா, இவங்கெல்லாம் மேக்சிமம் வந்து நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அருள் புரியும் இன்ஷா அல்லாஹ். முடிச்சுக்குவோம், நிகழ்ச்சி முடிச்சுக்குவோம். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இஷாவுடைய.